Hello hello Sethupathi நாடு, சேதுபதி நாடு, வெட்டும் பட்ட தலையோடி உனக்கு சிவகங்கை கொல்லங்குடியாண்டதாயே என் வெட்டுடையா காளியம்மா.
தாயி
கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது உண்மையானா கொஞ்ச நேரம் இந்த பெரும்பாலும் பட்டியல உள்ள உங்க அண்ணன் நொண்டி சாமிய கூட்டிக்கிட்டு
ஓடி வாமா.
நாங்க அண்ணனும் தங்கச்சியும் கங்கையில தலைமொழி இந்த மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி குடிக்க உரலில்லே பிழப்புக்கு வந்த பாட்டங்க காலத்துல இந்த பெரும்பால வட்டியில நம்ம ஐயா காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே.
வாடா
நிம்மதியா கையெடுத்து கும்பிட உங்களுக்கு சாமி இல்லை.
ஓடி வாடா.
பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். முன்னு 12 வருஷம் பாராமலை இல்லே. இங்க கம்மாகரை எல்லாம் கல்லும் புல்லும் மேய்துடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதாளா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், கூப்பிடுங்க நொண்டி சாமியே. அப்ப ஊருல கிழவனுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த நல்ல கிராமத்துல டேய் கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
கருப்பு.
அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கிற புடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
வாடா. ஓடி வாடா கருப்பா.
அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
துள்ளி வாடா.
இந்த ஊரு சாமிக்கெல்லாம் கிளவி கிளவின்ட்ட சொன்னுச்சான், நம்ம இங்க மழையும் தேங்காய் பழமும் இந்த சாமிக்கு வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டே எங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய
எங்கடா
அங்க கணத்த நல்ல நெல்லு மூட பாறையத்தி இந்த நொண்டி சாமிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே. மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம் பூ வாசத்துக்கு நம்ம கிழவன் தல்லாகுல ரொட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு விதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு இந்த நொண்டி சாமிக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு தேரு முட்டி வீதிக்கு வாடா டேய்
பாடா கருப்பு ஓடி வாடா. ஐயா.
அங்கே பூப்பாரம் தானே அத்தியே இந்த ஆண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை மேல மட கம்மா வழியில இந்த கிழவன் பத்தி வந்த மாடு முன்னத்தங்கால வைக்க மறுக்குதுடா.
ஓடி வாடா.
அப்ப என்னடா நல்லா வந்த மாடு இந்த இடத்துல நகர மாட்டுன்னு கிழவன் பார்க்கும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் நொண்டி சாமியும் கரந்த மலையும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவோம், இந்த சாமி எந்த சாமிக்கு புடி கொடுக்க மாட்டார் வாடா டேய். வீரம் பத்தலே எங்க பாட்டங்க ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தலே, என்ன நினைக்குதுன்னு தெரியலே. அந்த மலையாள நாட்டில் என் பேக்கருப்பா உனக்கு பெரிய கருப்பாமுடா, உன்னைய செல்ல புள்ளையா ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியல. அப்ப 18ஆம் படிகரம்பு குட்டிக்கு தண்ணி வச்சா எகருப்பாடே கும்பமுறு முடாவும் விச்சருவா.
எந்திரா கருப்பா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலசு முடாவும் விச்சருவா அப்ப அன்னை இல்லாத அந்த நாட்டில் நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம் என்று சொல்லி அன்னை வந்து நேரமாச்சு தங்கச்சிய தேடுறான்டா.
பாடா. கருப்பு. தாயி காளியம்மா.
இந்த கூட்டத்தில் எந்த பத்தினி மேல குடியிருக்க என் பொன்றாக்கு தீர்த்தக்கர ராக்கு என் காளியம்மா மாரியம்மான்னு உனக்கு பேரு வச்சது உண்மையானா, இந்த மக்களை நீ காக்கிறது உண்மையானா, உடமரமா கலியனி உடமரத்துக்காரன காணாமுடா, 3 அடி ஊத்து தண்ணி வத்தலாடா, உனக்கு கருவக்காடு தாண்டா படுக்க.
என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சு. ஏ கலிசரி காளி முனி ஐயா, இந்த கூட்டத்துல எந்த குதிரடா உனக்கு சொந்த குதிரை? உன் தங்கச்சி காளியத்தா வந்துட்டாடா. கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம என் கலிசரி காளி முனி ஐயா 18ஆம் படியா இந்த ஒத்த கால நொண்டி பயலை கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் நீ ஆர்ப்பரிக்கு இந்த நாட்டை பார்க்க போறேன். தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா, ஏழை வாடா.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா, ஆறு பறிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா. கிளட்டு போல
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா.
சொன்ன சொல்லு மாறிருச்சா என் நொண்டி சாமி, சொன்ன சொல்லு மாறிருச்சாடா. வாடாடா.
சொன்ன சொல்லு மாறிடுச்சா மாறிடுச்சா, சொல்வாக்கு தப்பாதானா தப்பாதானா கருப்பு.
சொன்ன சொல்லு மாறலடா, சொல்வாக்கி நொண்டி பயலுக்கு தப்பலடா.
சொன்ன சொல்லு மாறலடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி கருப்பு வரைஞ்சு கட்டி கருங்கச்சையும் சுங்காமிட்டா நொண்டி சாமி சுங்காமிட்டா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயோ ஆடி வாடா இங்க ஓடி வாடா.
காடு காவலனையே இந்த கரந்த மலை காணாமுடா.
கருப்பு
பாக்கு நல்ல மரம் வளர்ந்து உனக்கு வெங்கல பெட்டி செஞ்சது உண்மையாடா.
கருப்பு வாடா,
18 லாடர்களையும் கருப்பு லாடர்களையும் படிக்கட்டாக்கி உட்கார்ந்தவன கருப்பு உட்கார்ந்தவன டேலை.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஓடி வாடா.
மதுரை நல்ல மாநகரம் படுத்திருப்பது வண்டியூர் சப்பரடா. வண்டி ஊரு கம்மா வெட்டி மேல மட கலங்கு பாசான பாண்டிடாய். ஏ பாண்டிமுனி
பாண்டி முனி ஐயா வாடா.
அஞ்சு சட பரசி வர என் பொல்லாத பாண்டி முனி உனக்கு அலறுதுடா போயடா.
அஞ்சு சட படசி வர சட தோரணமிட தோரணமிட.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா. வயசாகி போச்சா? வயசாகி போச்சாடா உங்களுக்கு? ஏன் ஏன் ஆட காலு நோகுதா? கச்சா கணக்குதா? கிழமை ஆடுன பிரம்ப பேக்கரே நின்றுச்சா? ஏன் அப்படி தாமதிச்சாடுற? நாட்டு மக்கள் உன்னைய பார்த்து பயப்படணும், நீ பயந்துக்கிட்டு ஆடுறிய. வீரமான சாமினா எந்திரிச்சு ஆடு, இல்லைன்னா படுத்துக்க.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா இங்கே ஆடி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமுட வாடா வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா அல்லருமடா அல்லருமடா முன்னாருவா கருப்பு முன்னாருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலறுமுடா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அல்லருமடா முருமடா முன்னாருவா கருப்பு முன்னாருவா.
வாராண்டா கொடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாடா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாடா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு. கருப்பு கூட உட்காருங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, அமைதியா உட்காருங்கண்ணே.
ஹலோ. பெரும்பலப்பட்டி கிராமத்திலே பாட்டங்க ஆண்ட.